மேடம், நான் அசோக்க போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், போயிட்டு வா.
ம்.
மேடம், துர்கா அன்னைக்கு கோயில் வாசல்ல அனாதை மாதிரி நின்னுட்டு இருந்தா. அவளுக்கு நல்லது செய்யறதா நினைச்சு அவளை அசோக் வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். ஆனா இப்பதான் தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணுது. அவளை நான் ஊருக்கு அனுப்பியிருக்கணும்.
ஊர்ல இருந்திருந்தாலும் அசோக் துர்காவை தேடி போயிருப்பானா என்ன? மணமுறிவு விழான்னு கோயில ஏற்பாடு பண்ணிருக்கன்னு துர்கா பத்திரிக்கை கொடுத்தப்ப கூட நான் அதை சீரியஸா எடுத்துக்கல. ஆனா துர்கா இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துவான்னு நான் கனவுல கூட நினைக்கல.
இப்படி ஒரு விழாக்கு சாட்சியா நாமளும் வந்திருக்கோம்னு நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு மேடம்.
என்ன சார் இப்ப சந்தோஷமா? இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே யோசிச்சிருந்தா துர்காவோட வாழ்க்கையாவது நல்லா இருந்திருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பணக்கார விளையாட்டு தானே. அந்த விளையாட்டுல ஒரு மனசு, ஒரு லைஃப் பாதிக்க போகுதேன்னு நீங்க யாருமே ஃபீல் பண்ண மாட்டீங்கல்ல. உங்க லைஃப்ல வர எல்லாமே ஜஸ்ட் ஒரு பாசிங் கிளவுட்ஸ் தானே, இல்லையா சார்?
இந்த விஷயம் எப்ப எனக்கு தெரிஞ்சதோ அப்பவே இது நடக்க கூடாதுன்னு நான் நம்ம மாசாணி அம்மன் கிட்ட வேண்டுதலை வச்சிருந்தேன். ஆனா ஆத்தாவும் கை விட்டுருச்சு போல இருக்கு. இப்படி மணமேடை வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. ஆத்தாவை நினைச்சா எனக்கு கோவ கோவமா வருது.
கௌரி அப்படி சொல்லாத.
மாசாணி தாய் எப்பவும் நம்ம மேல கருணையோட தான் இருக்கும். ஆத்தாவோட கருணையால இந்த விவாகரத்தை கெடுத்து விடாதன்னு அம்மனுக்கே காப்பு கயிறு கட்டி விட்டேன்.
என்ன சொல்ற துர்கா?
ஆமா கௌரி, எனக்கு கல்யாணம் பண்ணதுல சின்னையாவுக்கு சந்தோஷம் கிடையாதான். நான் அவரை விட்டு விலகிட்டேனா அவரு நல்லா இருப்பாருல்ல. எனக்கு நல்லது பண்றேன்னு ஆத்தா இந்த விவாகரத்தை நடக்க விடாம பண்ணிருச்சுன்னா என்ன பண்றது? அதுக்குதான் ஆத்தாவையே அசைய விடாம காப்பு கயிறை கட்டிட்டேன். இனி எனக்கும் சின்னையாவுக்கும் பிரிவுங்கிறது நிச்சயமாயிருச்சு. எல்லாம் முடிஞ்சதும் நம்ம பழைய மாதிரி நம்ம ஊர்ல சந்தோஷமா இருப்போம்.
கௌரிமா.
கௌரி, கௌரிமா, எங்க போறீங்க? வா.